வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். எவ்வளோ அழகாக வாத்து ஃபுல்லாக இருக்குது, தண்ணி குளிக்குது. இப்போ வெயில்னால டேங்க் ஃபுல்லாக தண்ணி போட்டிருக்குறாங்க நம்ம காராமணி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு. இது பாருங்களேன் எப்படி கத்துது. இப்போ நான் இங்கே வந்து நின்னோன்னா இது உடனே கத்தும், யாராவது ஆளை பார்த்தாலே கத்தும். ஃபுல் டேங்க்கு தண்ணி இருக்குது. நல்லா விளையாடிட்டு இருக்குதுங்க எல்லாம்.
பார்த்தீங்களா, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறாங்க போல இல்லை?
ஆமா, கீழே தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க மாங்காவை. நான் இந்த மாதிரி மாங்காயெல்லாம் கலெக்ட் பண்ணி மாவடி போடுவேன். போன வருஷம் போட்டேன், நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிறைய விழும். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்களா, மாங்காய் காய்ச்சி கொட்டுது.
ஏன் இந்த வருஷம் ஏன் போடல?
அங்கே வாட்டர் ஆப்பிள் இருக்குது, ஜம்புக்கா இருக்கு, எல்லாமே இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். இந்த வருஷம் போடுவேன். இப்போ சரியான காய் வரணும், கலெக்ட் பண்ணுவேன் கரெக்டாக. அது இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நமக்கு வந்து மாங்காய் கிடைக்கும், சரி, மாவடு கிடைக்கும்.
ம்.
நேற்று சமைச்ச அடுப்பு எடுக்காமே இருக்குது பார்த்தியா? எடுத்துடணும்.
நமக்கு என்னன்னா இது என்ன சொல்றது, இந்த இடத்துல ஒரு பர்மனெண்ட் அடுப்பு ஒரு போடுவோமா?
ஆ போட்டுக்கலாம், நம்ம அடிக்கடி சமைக்கிறது தான்.
ஆமா, இந்த செம்பருத்தி செடி தான் இருக்க வேண்டி வரும்.
இங்க பாருங்க, புளி பெருசாயிடுச்சு. இப்போ கொடம் புளி இந்த வருது.
இந்த இந்த இடத்துல தான் போடணும். ஏன்னா இங்க, ஏன்னா இது கேளு, இங்க வந்து இப்படி போட்டு அடுப்பு போட்டால் இந்த செ- இந்த இந்த மரம் இது எஃபெக்ட் ஆகும்.
புளிய பாருங்க, கொரக்கா புளி. ம் ஐயோ, இந்த மரம் தான்.
அதனால இந்த இடத்த வெட்டிட்டு இங்க போடணும். இந்த செம்பருத்தி கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம.
ஆமா, ஏன்னா அனல் பட்டுச்சுன்னா
இந்த இது வேஸ்ட், இது கேக்டஸ் வேஸ்ட், இது இருக்கிறது ஒன்று தான் இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம அடுப்பு போடலாம்.
ஆனா
ஆனால் அடுப்பு போட்டால் ஷேட் இருக்காது.
ம் வெயில் அடிக்கும்.
ஆனால் அடுப்பு கீழே ஷேட் இருந்தால் அந்த இதுக்கு இது இது போயிடும், கெட்டு போயிடும்.
ம் புளிய பாத்தீங்களா?
புரியுது. இதுதான் சொல்லிட்டு தான் அவனு வேற சொல்லிட்டு இருக்கான்.
இல்ல அந்த அடுப்பு விஷயம் முடியலல்ல அப்போ. அத கொரக்கா புளி, கொடம் புளி ஷேப் வந்துருச்சு. இப்போ கலர் பெருசாயிட்டு கலர் வரும்.
ம், ஆமா. அது வந்து நிறைய இந்த வாட்டி நிறைய காய் இருக்காமா, பூ இருக்கு.
ஆனா நிறைய காய் வரும்னு நினைக்கிறேன் இந்த வாட்டி. நல்லா மரம் ஃபுல்லா பூ இருக்குது பாருங்க.
ஏன்னா ரெண்டு வருஷமா காய்க்கல, ஒரு வருஷமா காய்க்கலையா?
இந்த பக்கம் எல்லாம் பூ. ஒரு வருஷம் காய்க்கல, கொஞ்சமா இருந்துச்சு.
ஒரு வருஷம் காய்க்கல. ம்
அதுக்கு முந்தின வருஷம் நிறைய கொட்டும், கீழெல்லாம் கொட்டும்.
ம் ம். இந்த வாட்டி ஒழுங்கா நம்ம பார்த்து ப்ரோசஸ் பண்ணி ஒழுங்கா வைக்கணும் இதை.
ஆமா, இங்க பாருங்க பழம்.
அது காய்ச்சிக்கிட்டே பாருங்க இது.
இதுக்கு இப்படிதான் சீசனே நமக்கு தெரியாது.
இது என்ன சீசனு? ஆ இங்க பாரு எப்படி கொத்த காய்ச்சிருக்கு இது.
இங்க பாருங்க, கிளியோட டைனிங் டேபிள் இது.
ஐயோ, எப்படி கொத்த காய்ச்சிருக்கு.
கிளி, குருவிகள் அழகா இருக்குது. ஆனா இது தண்ணி காய் தான். இது தண்ணி காய்.
ம்
அது தண்ணி கொஞ்சம் புளி, இப்போ புளி கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ம்.
வர வர புளி கொஞ்சம் அதிகமாகுது.
ஆனால் இப்போ மழை பெஞ்சு இதனால தண்ணி ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆனா புளி
இது பாருங்க கோழி பாருங்க எங்க போகுதுன்ட்டு.
கோழிக்கு போட்டா சாப்பிடாங்க. இந்தா சாப்பிடு.
அது கோழி விட்டாங்க வந்து போட்டு மிதிச்சு விட்டாங்க.
மிதிச்சு விட்டா நல்லா சாஃப்ட் ஆயிடும், சாப்பிடு.
மிதிச்சு விட்டா
வந்து கொத்தும் இப்போ அது வர வர பயம் இல்லாம போச்சு. நல்லா பக்கத்துலேயே வந்து சாப்பிடுது. ஆ கொத்தி சாப்பிடு நல்லா. இப்போ இதுக்கெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா? இந்த பழம் எல்லாம் கொட்டும். வாத்தை திறந்து விட்ட உடனே ஓடி வரும் இந்த இடத்த தேடிதான்.
ம்.
இதுல மாம்பழம் வேற பழுத்து
நல்லா மிதிச்சிருவோம். அதான் மிதிச்சுன்னா கொத்தும் கோழி. ஃபுல்லாக
அது ஓடிடும். இப்போ நான் பக்கத்துல போனேன்.
வந்து ஓட்ட போட்டுருக்காங்க. ஓட்ட
ம்
நேற்று என்ன ஆச்சு தெரியுமா? இந்த ஃபார்ம்ல இந்த பசங்க வந்தானுங்க.
ம் ஆ
வந்து இதை பறிச்சு இந்த பேஷன் ஃப்ரூட் பறிச்சு சாப்பிட்டானுங்க. பழுத்து இருந்துச்சு. ஆனால் வெளியே பறிச்சாங்க இருந்துச்சு.
நம்ம இப்படிதான் வெயிட் பண்ணிட்டே இருப்போம். யாராச்சும் வந்து திடீர்னு பறிச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க.
அவங்க ஒன்றா பறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க.
நம்ம இது பழுக்கட்டும், மஞ்சள் கலர் வரட்டும்,
சரி ஒன்று நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிறத பார்த்து எடுப்போமா?
ஆனா வேஸ்ட் ஆயிட போகுது.
சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த இது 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 இந்த பறி இந்த பறி இந்த இந்த காயை பறி இதான் அங்கே இருக்கு பாரு.
ரொம்ப நாளா இருக்கிற பெரிய காயை எடுக்கணும். இங்க வா
ம்
பாருங்க, ரொம்ப பெருசா லைட்டா ஆனா மஞ்சள் எடுக்கிறேன்.
எடு எடு எடு, மஞ்சள் எடு எடு.
இதை வெட்டி காட்டணும் போய் கரெக்டாக.
அந்த பசங்க பண்ணதுனால நம்ம எடுக்கிறோம்.
ஆமாம்.
வெட்டி காட்டுறேன், வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
ம், வெட்டி பார்ப்போம். இது இது ஏன் என்ன சொல்லுது?
இது என்ன ஃபைட்டு நடந்திருக்குதா இங்கே? ஒரே இது ஃபெதராக இருக்குது,
வெள்ளை கோழி. கோழிகளை பிடிச்சிட்டு போச்சு ஏதாச்சும்.
புடிச்சிட்டு போயிடுச்சான்னு தெரியலையே, இப்படி கொட்டி கிடக்குது.
ஆஹா, அது சரியில்லையே அது.
இதோ இங்கே இங்கே வேற கிடக்குது.
ஆமாம், இது சரியில்லையே அது.
ஏதோ சண்டை நடந்திருக்குது,
இது இது சண்டை இருந்தால் பரவாயில்ல, கோழி அதை பிடிச்சிட்டு போச்சு. அந்த கீரி ஏதாச்சும் வேற எங்கேயும் இப்போ லைனாக போயிருக்கு.
அதான் பார்க்கணும். இப்போ நானும் அந்த பக்கம் எப்படி வர்றது? நான் எப்படி வந்துடுறேன். தண்ணி பார்த்தீங்களா, நல்லா வெயிலுக்கு வாத்து அதுலேருந்து வெளியே வரவே மனசு இல்லை. இது ரெண்டும் குட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கடைசி செட்டு இது.
அந்த குட்டி செட்டு இப்போ
ஏய், இதுலேயும் பாரு எவ்வளோ ரெக்கை இருக்கு, இங்கேயும் பாரு எவ்வளோ ரெக்கை இருந்துச்சு.
ஆ ஏதோ ஏதோ நடந்திருக்குது. ஒருவேளை இந்த வாத்துங்க ஃபைட்டுன்னு நினைக்கிறேன். இந்த வாத்தை கொத்துது போல.
இவ்வளோ ரெக்கையாக கூட்டும்.
ஆமாம், வாத்தையும் ஒழுக்கும், வாத்து ஃபைட் தான் இது. ரெண்டு அது பெரிய செட்டு சேர்த்துக்க மாட்டேங்குது, அதனால சண்டை நடக்குது. இதில் ரெண்டும் பொட்டைன்னு நினைக்கிறேன்ல, பொண்ணு இது.
ஆமாம், ரெண்டும் பொண்ணு தான். ஆமாம், ரெண்டும் பொட்டை தான் அது.
ம்
இந்த பாரு, இந்த பூ நல்லா அழகாக பூத்துருக்கு பாரு.
இது ஆ இந்த ஏப்ரல் மேலே தான் இந்த பூவெல்லாம் சீசன் வரும்.
அதான். ஆமாம். சரி, சரி, சரி.
ஆமாம், கொய்யா பழம் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? கொய்யா கன்று அதை வச்சிருக்கிறாங்க. இப்போ மெரூன் கலரில் வருமா அந்த கொய்யா, முள்ளு முள்ளு பார்த்து சிவப்பு கொய்யாவா அது.
சிவப்பு கொய்யா.
அதுக்கு தண்ணி ஊற்றணும் இப்போ, காஞ்சி கிடக்குது.
ரெண்டு பூ பாரு, எவ்வளோ அழகா இருக்கு.
ம்
ஆ, அதான் அது.
இதெல்லாம் வந்து நல்லா ரொம்ப அழகு. கிழங்கு வரும் அது அடியில், அதை எடுத்து எடுத்து வைக்கலாம்.
ம், நம்ம பெரிய கிழங்கு, வித்தியாசமான கிழங்கு இது.
ஆமாம், அது வச்சா வளரும். சரி, பின்னுக்கு வந்து ஏலகண்ணி சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, போய் பார்த்துட்டு வருவாங்க. எப்படி கஷ்டப்படுறேன்.
What what are you eating today?
இன்னைக்கு ரொட்டி,
Roti.
வட்டமான ரொட்டி.
My favorite.
ஆமாம், இப்போ ரொட்டிக்கு வந்து பட்டர் போட்டு பட்டர் போட்டு நல்லா சுட சுட இருக்குது ரொட்டினால எப்படி மெல்ட் ஆகுது பாருங்க பட்டர் தடவும் போதே. இப்படி போட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஜாம் போட்டு சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து வேறு என்ன எடுத்து சாப்பிடுவேன்.
எனக்கு பிடிக்கும் இப்படி சாப்பிட. சில பேருக்கு வேற மாதிரி பிடிக்கும்.
எனக்கு மாமைட் தடவி சாப்பிட்டா பிடிக்கும்.
ஆமாம், நீங்கள் மாமைட் தடவுங்க. மாமைட்னா அந்த அந்த பாட்டிலில் இருக்குது ப்ரௌன் கலர், அதுதான்
இதுதான் மாமைட்.
மாமைட் வந்து அதுவும் எல்லாருக்கும் பிடிக்காது, சில பேருக்கு தான் பிடிக்கும்.
It's something very British. அது ஒரு ஈஸ்ட் எக்ஸ்ட்ராக்ட்.
ம்
Yeast extract.
என்னங்க அப்படி தூக்கி போடுற?
Yeast
cheese cheese வச்சு சாப்பிட போகிறாங்க.
yeast extract.
நீ நான் மாமைட் போட போறியா?
ம் மாமா போங்க.
என்ன மாமைட் போட போறியா? நீ மாமைட் போட நான் ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
ஓகே.
இல்லைன்னா நான் தான் தடவணும் மாமைட்டு, எனக்கே தடவிக்கணும்.
ம் ம் தேகா
மாமைட் இப்போ தட பக்கத்தை காட்டு கொஞ்சம். தட காட்டு, பக்கத்தில் காட்டுறா, எடுத்து கையை வச்சு மறைச்சிட்டு இருக்க நீ.
எது?
அது இல்லைடா தடவுறதுடா.
ம்
தடவுறதாடா?
ம் அப்படி காட்டு.
ம் அப்படி அப்படிதான் சாப்பிடணும் மாமைட் தடவி.
இது கம்மியாக தான், நிறையா தான் சாப்பிடணும், மாதிரி திகட்டிடுறது.
ஆமா.
மேலே இப்போ கம்மியாக தான் இருக்கணும். அதான் அவ்வளோதான், இதுக்கு மேலே போடக்கூடாது. நிறையா போட்டதுன்னா அப்படியே மாதிரி பரட்டிட்டு திகட்டிடும்.
ம்
கட் பண்றேன். பழுத்து இருக்குதான்னு செக்கிங் தான். ம் பழுத்துதான் இருக்குது. அப்ப பரவாயில்ல, நம்ம எடுக்கலாம் போல இல்ல? ம்
அது இன்னும் ஃபுல் பழுக்காம லைட்டா.
இந்த வெள்ளை எல்லாம் மாறணும்ல, இந்த ஒயிட் எல்லாம் மாறி வரும்.
சரி, இப்ப ஜூஸ்லாம் போட்டு பார்த்தாச்சுல்ல சுதாஷ், என்ன பண்ணுறீங்க?
நல்ல வாசனை. ம்
நான் சுகர் உப்பு போட்டு சாப்பிட்டா சொல்லுங்க. சின்ன கரண்டி இருக்குது.
சாப்பிட்டு பாரு. இந்த இது ஃபர்ஸ்ட் கொடைஞ்சி கீழே கொட்டாம போடு.
நல்லா போடுங்க. இன்னொரு சீனி போட்டுக்கோ.
மெதுவா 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 கீழே போட்டு.
லைட்டா உப்பு பத்தாது, சீனி பத்தாது.
ஆஹா.
அவன் சாப்பிட்டு பார்க்கட்டும் முதல்ல. நல்லா புளிப்பா இருக்கும், பெரிய பழம்ல நல்லா இருக்கும். என்ன புளிப்பா?
புடி புடிப்பா சுகர்
ஆனா இன்னொரு
ம் பழுக்கணுமா?
ம் பழுக்கணும். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாள் மாதிரி இருந்தா நான் ஒரு வாரம் அநேகமா. ம்.
இந்த பழம்லாம் நல்லா வெயில் அடிக்கிற டைம்ல தான் வருது.
ம்.
ஆனா கோல்டும் பிடிச்சிருக்கிறதுனால சாப்பிட முடியாம இருக்கிறோம். இங்க பாருங்க, மஞ்சள் பழமும் விழுந்துருந்துச்சு. அந்த எக் ஃப்ரூட்
உங்களுக்கு தெரிச்சிருச்சு கீழே.
எல்லோ சப்போட்டான்னு சொல்லுவோமே, அது எங்கேயோ மரத்துல ஒளிஞ்சிட்டு இருந்திருக்குது.
நம்ம தான் பார்த்தோம், நம்ம அதான் இது ஒண்ணுமே கிடைக்கல.
அப்போ மரத்துல ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சோம். இப்ப பார்த்தா வெடிச்சு.
ஆனா அவ்வளோ நல்ல காயின்னு சொல்றாங்கல்ல இது.
ஆமா, நல்ல சத்து இருக்குதான். நல்லா மாவு மாதிரி இருக்கும்.
ம்.
இது நல்லா இனிக்கும், புளிப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இனிப்பா இருக்கும். இந்த மஞ்ச கரு முட்டையில இருக்குதே
அந்த டேஸ்ட் தான் இருக்குது எனக்கு.
டேஸ்ட்ல அந்த மாவு தன்மையை சொல்ல.
டெக்ஸ்சர்.
ஆமா, இப்போ இது வந்து இனிப்பு, இனிப்பா இருக்கும். கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கும் சாப்பிடும் போது, அந்த அளவுக்கு மாவு மாதிரி நல்லா இருக்குது. அடைக்கும் அப்படியே.
இதுல ஜூஸ் போட்டு ட்ரை பண்ண முடியல.
தெரியலையே,
அது ரொம்ப கட்டிப்பா இருக்குது, ஜூஸ் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஜூஸ் வராது. நல்லா இருக்கு.
இதுதான் பாரு, பச்சையா இருந்தது நினைச்சா பழுத்து இருக்குது.
ம் இதான் பசங்களுக்கு தெரியும் போல, பறிச்சுட்டாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க?
கார்ன்லாம் நம்ம அன்னைக்கு எடுத்தோம், எல்லாத்தையும் உதிர்த்தாச்சு.
ம்
இப்போ காய வச்சுட்டு இது வந்து கார்ன்ஃப்ளவர் அரைக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா கார்ன் கூட பாப்கார்னுக்கு காய வச்சு எடுக்கலாம்.
இது தெரியல, இது எப்படி வரும்னு தெரியல இது.
பாப்கார்ன் நல்லா காயணும்னு நினைக்கிறேன். நல்லா நாட்டு சோளம்,
ஏன்னா பாப்கார்ன் பாப்கார்ன் வர்றது வந்து கடி நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறோம்.
அது கல்லு மாதிரி ஆகணும்.
ம் இது கடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
இது காய வச்சா அப்படியா? காய வச்சா அப்படி ஆகும். இன்னும் காயணும்.
காயணும், சாஃப்டாக தான் இருக்கு.
இது கடிக்கவே முடியல. பாருங்க எவ்வளவு கார்ன் கிடைச்சிருக்கு.
ம் ஆ இது நம்ம கார்ன்ஃப்ளவர் கூட அரைச்சிருக்காங்களே இதில்.
ஆமா, அரைச்சிக்கலாம்.
நம்ம கார்ன்ஃப்ளவர் எவ்வளோ தேவைப்படுது சொன்னாங்க.
வெயிலே இல்லை, நான் வெயில்ல காய வச்சிருக்கிறோம். எப்போ வரோம்னு தெரியல. வெயில்
நீ அடுத்த ஷிஃப்ட் கார்ன் போடலையா நீ?
போடணும்.
இப்போதான் போட்டாங்க, போட்ட சுத்தம் பண்ணிட்டாங்க.
வாங்க, எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க ரெடியா. தோட்டம் அடுத்த செட் நம்ம என்ன காய்கறின்னு பார்த்து போட்டுடலாம்.
ம் போன தடவை போட்டது போட இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக போட்டு புதுசாக. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு.
ம்
கொஞ்சம்
அடுத்தது சாப்பிடவே எவ்வளோ சீனி போட்டுருக்காரு?
கோபுரம் மாதிரி போட்டுட்டான்.
ஆ இருக்க சீனியாவது முடிச்சா முடியாது.
ஆமா. ஆனா அது கொ- கொஞ்சம் அந்த லைட்டா புளி இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுகர் போட்டேன்.
ம்
நல்லா
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா தான்.
நல்லா இருக்கா? ஜூஸ் குடிக்க நல்லா இருக்கா?
அந்த புளிப்புனால ஜூஸுக்கு நான் சாப்பிட்றது நல்லா இருக்கு ஜூஸோட.
இல்ல இல்ல, சாதாரண போய் சாப்பிட்றது ஜூஸோட சூப்பர்லாம்.
ம்.
ம்
ஏன்னா அந்த இது கடிச்சு கடிச்சு சாப்பிட்றான்ல
அந்த ஏன்னா ஜூஸ்ல வந்து நம்ம எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணிடுறோம்,
சீடோட.
ம்
ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடுறோம்.
ம்.
இது வந்து டிரெக்டா அந்த ஃப்ரூட்டை அப்படியே சாப்பிட்றோம்.
ம் நான் ஹெல்த் பெனிஃபிட்டு கேட்கலடா, அவனுக்கு கேட்கறது வந்து இது வந்து டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
ஜூஸ் டேஸ்ட் ஜாஸ்தியா?
அதாவது நல்லா அந்த சீடு கொல கொலன்னு சாப்பிடும் போது நல்லா இருக்கும்.
சீட் அந்த சாப்பிட்ட நறுக்கு நறுக்குன்னு
டேஸ்ட் கேட்கறேன்டா.
டேஸ்ட் நல்லா தான் இருக்கு.
எது இது சுகர்? இது ஜூஸா? இதுதான் டேஸ்ட் கூடயா?
இதுதான் என் என் ப்ரிஃபரன்ஸ் வந்து இது.
ரைட், அதுதான் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம்.
<laughs> ம்.
இல்ல ஜூஸ் வந்து ஜூஸ் போடுறதுக்கு டைம் ஆகும், அதை பிளெண்ட் பண்ணி வடிச்சு குடிச்சிட்டு இருக்கிறத விட இதை கரெக்டாக அப்படியே சாப்பிடலாம்.
இல்ல அவசரமா கலக்கி சாப்பிடணும். ஆனா ஜூஸ் நல்லா இருக்கும் குடிக்க.
ம்
ஆமாம், ஜூஸ்னா வந்து ஃப்ரெஷ்ஷிங்காக ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்,
ம்
ம்.
தாகம் தணியும், ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணும்.
ம். ம்.
ஆமாம், தனியாது.
இதுக்கு தாகம் தணியாது. ம்
ம்.
ம் இதுக்கு உங்களுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு ஈஸியஸ்ட் மெத்தட் என்னன்னா,
வெயிலே வரமாட்டேங்குதா?
வெயிலே வர மாட்டேங்குது. இப்போ இது ட்ரை பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மெத்தட் தான்.
ம். ம்.
என்னன்னா, இதை வந்து அவனில் வந்து லோவஸ்ட் ஹீட்ல லோவஸ்ட் ஹீட் டெம்பரேச்சர்ல அவனை செட் பண்ணிட்டு ஒரு லாங் டைம், அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவரோ டென் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் மாதிரி போட்டுட்டு லோ ஹீட்ல போட்டு அவனில் போட்டு இது பண்ணிடணும்.
ம். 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 ம்.
ட்ரை
அப்ப அப்ப பாப்கார்னுக்கு கூட எடுத்துக்கலாமா?
ட்ரை அது சாதாரணமாக இதை அந்த ட்ரை பண்ண வைக்கிறதுக்கு
இல்லை, இது கார்ன் கார்ன் மாவு, கார்ன்ஃப்ளவர் அரைக்கிறதுக்கு.
கார்ன்ஃபிளவர் இது ட்ரை ரோஸ்ட் தானே, நீங்கள் அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்து பவுடர் பண்ணி பாருங்க எப்படி வருதுன்னு.
ஐயோ,
ட்ரை பண்ணி பார்ப்போம். வெப்பம் அடுப்பில் இப்போ வீட்டில் வெப்பம் ஆகும்ல.
அவனில் போட்டு அவனில்
அவன்ல வைக்கலாம். ம்.
ஆ
கொஞ்சோண்டு அதை கொஞ்சோண்டு எடுத்து அவன் ட்ரைல வச்சு
ஒரு அது நீ வச்சு பார்ப்பேன். ஆ
ம்.
பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
சரி, அப்போ அப்போ இந்த அவன்ட்டு விஷயம் இல்லை இல்லை, ஒரு ஒரு ரெண்டு
ஃபர்ஸ்ட் ட்ரை இவ்வளோத்தையும் போடாம கொ- கொஞ்சமா அவன் சொல்ற மாதிரி கொஞ்சமா.
கொஞ்சோண்டு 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 கொஞ்சோண்டு.
ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டு அதை நல்லா காய வச்சு நான் ஒன்று அரைச்சி பார்ப்பேன், எப்படி கார்ன்ஃப்ளவர்
ம்.
ஏன்னா நம்ம இந்த
ம்.
எப்படி வருதுன்னு.
இந்த சில நேரம் இந்த ஹோட்டல்ஸில் ஹோட்டலில் கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த ட்ரை மிக்சஸ், ஸ்பைசஸ், பவுடர்ஸ் எல்லாம் இது பண்ணுறதுக்கு நமக்கு சன் ட்ரை பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டி கிடையாது.
ஆ
இண்டோஸ்ன்றதுனால நிறைய நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டொமாட்டோ மற்றது அந்த சின்ன சின்ன ஸ்பைசஸ் எல்லாம் அவனில் தான் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம்.
ம்
ம்.
சில இதுகளுக்கு இப்போ இந்த கார்னிஷஸ் எல்லாம் கூட டீஹைட்ரேட் தான் பண்ணுறோம்.
ம் ம்
பைனாப்பிள், அப்புறம் ஒரு ஃப்ரூட் லைம் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்லைஸ் பண்ணிட்டு அதை அப்படியே அவன்லையோ இல்லை டீஹைட்ரேட், நம்ம என்ன டீஹைட்ரேட்டர் மெஷின் இருக்கு, ஆனால் அதுக்கு இல்லாட்டி நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிவன் அவன்.
ம் ம் ஆமாம். ம்
அவனில் போட்டு நம்ம லோவஸ்ட் ஹீட்டில் லாங் பீரியட் போட்டு ட்ரை பண்ணிடுவோம்.
ம். போட போறேன். இப்ப சொன்ன மாதிரியே அவன் செஞ்சு காட்டுறேன். நான் கொஞ்சமா ட்ரை பண்ணலாம், நிறைய வேணாம்.
ம்.
ம், போதும்.
இன்னும் கொஞ்சம் போடு, அப்போ அரைக்கிறது. ஆ
வேஸ்ட் ஆயிடும்.
பாருங்க, பார்ப்போம். நீ சொல்கிறாங்க, நீ செய்கிறாங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைப்போம்.
ம்.
ம்
அந்த ஹீட் பண்ணி போதும் அது. எத்தனை எத்தனை டிகிரியில் வச்சுட்டு
Hundred degrees ஒரு half an hour, just half an hour போட்டு பார்ப்போம் எப்படி வருது.
hundred degrees
இனிஷியல் டெஸ்ட் தானே. அவன் ஹீட் ஆகிருக்கு.
எவ்வளோ நேரம் ஹீட் பண்ணணும்?
ஒரு டென் மினிட்ஸ், தேர்ட்டி மினிட்ஸ்லாம் இது இதாக போகும்.
அப்போ தேர்ட்டி மினிட்ஸாக இது ஆக்டிவ்.
Ten minutes for preheat.
ம்
ஏதாச்சும் என்ன கார்ன்ஃப்ளவர் ட்ரை பண்ண பார்க்குறீங்க?
ஆமா, அரைச்சி பார்க்கலாம். நம்ம கடையில தானே.
என்ன நீ ஒரே டல்லாக இருக்க, சிரிக்க மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற, ஒரே டல்லாக இருக்கேன்.
கோல்டு அது சரியே ஆக மாட்டேங்குது.
ம்.
அதான் ஹீட் ஆயிடுச்சா? ம் போட போறியா?
சரி பார்த்து சுட்டுறாரா? அப்புறம் உங்கள் அம்மா கொஞ்சம் கொண்டு வருவாங்க.
ம்.
ம் பாப்போம் எவ்வளோ தேர்ட்டி மினிட்ஸா? தேர்ட்டி மினிட்ஸ் என்ன பண்ணுறது? இது வச்சு என்ன இதை ரெடி பண்ணிட்டு கார்ன்ஃப்ளவர் ரெடி பண்ணி இப்போ பண்ணுறது என்ன போட்டு சொல்லிடுங்க.
ட்ரையா ஆயிடுச்சுன்னா பண்ணிக்கலாம். வெடிச்சு பாப்கார்ன் ஆயிடுச்சுன்னா
அவ்வளோ இது எப்படி ஒரு மாவு ஒரு ஒரு மாதிரி தூக்கி போகிற எவ்வளோ வச்சுட்டு.
இது பவுடர் ஆச்சுன்னா கம்மியா.
Powder ஆச்சுன்னா
ம்.
ம் ம்
இப்போ ஆல்மோஸ்ட் ட்ரை தான், கொஞ்சம் லைட்டாக பியூர் பியூர்
ஆனால் பியூர் கார்ன்ஃப்ளவர் இல்லை, பியூர். ம். நான் சமையல் தான் யூஸ் பண்ணுவேன்.
இல்லைன்னா அதுல என்ன கலப்படம் இருக்குதா கடையில வாங்குற கார்ன்ஃபிளவர்ல?
லைட்டாக டிரெக்ட் இது யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏதாவது
அந்த மாவு யூஸ் பண்ணுவாங்க.
அதுக்கு எது எதை கலப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் அரிசி மாவு மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க.
அரிசி மாவும் நல்லது தானே.
ஏய், இது கார்ன்ஃப்ளவர்னா ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே.
ம்
அரிசி மாவு வந்து முந்நூறுரூவா தானே.
அதனாலயா?
அதனால.
நல்ல வேளை அரிசி மாவை கலக்குறாங்க. வேற என்ன கெடுதல் ஆஹ் வந்து
நம்ம நினைக்கிறது கரெக்டாக நான் சொல்லல உன்கிட்ட,
குளோரின் இல்ல சுண்ணாம்பு கலந்தாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
அசியூம் பண்றேன். கலக்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் அவங்க கடைக்காரங்க ரொம்ப கண்டிப்பாக
கோச்சுக்குவாங்க.
ஏய் நீ பாட்டியாடா அப்படின்னு.
ஆ, ஆமா.
இந்த நாள் இப்படி தான் முடிஞ்சுது. மணி மூணாக போகுது. எல்லாரும் வேலை முடிச்சுட்டு போக போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மழை இருட்டிட்டு வருது. பன்னெண்டு பதிமூணு ஸ்ரீலங்கா ஃபுல்லாக லீவு. புத்த பௌர்ணமினால் இங்கே ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. எல்லாரும் பன்சலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் அப்படி இப்படின்னு ரோடு ஃபுல்லாக சாப்பாடு, கூல்ட்ரிங்க்கு, ஐஸ்கிரீம் எல்லாமே கொடுப்பாங்க. அதனால் மக்கள் எல்லாம் வெளியே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால் லீவ் நாள்னால ஒரே டல்லாக இருந்தது. எஸ்டேட்டும் அப்படி தான் இருந்துச்சு. இந்த நாள் இப்படி தான் முடிஞ்சுது மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. பெல் அடிக்கிறாங்க பாருங்கள் எப்படி.
காலிங் பெல்லி தான் எங்களுக்கு. யாராச்சும் வந்தால் இந்த பெல்லை அடிச்சிடுவாங்க. நாங்கள் வெளியே வந்து எட்டி பார்ப்போம். நல்லா வீட்டுக்குள்ளே சத்தம் கேட்கும். நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.